சிட்டி யூனியன் பேங்க் இப்ப நம்ம உள்ளங்கையிலேயே இருக்கு சிட்டி யூனியன் பேங்க் ராசியான பேங்க் ஈஸியான பேங்க் ஆஹா தெ அக்கறையும் கோவை கல்யாண மாலை wedding and beyond நிகழ்வில் நடைபெற்ற சிறப்பு பேச்சரங்கம் அளச்சியம் வேண்டாமே சென்று வரtorch ஜெயந்தஸ்ரீ பால கிருஷ்ணன் அவர்கள் அவங்க பேசினாங்கனா நம்ம அக்கா நம்ம தங்கை நம்ம கிட்ட பேசுற மாதிரி இருக்கும் எத்தனியோ பெண்களுக்கு தங்கள் வாழ்க்கையின் மீது ஒரு பிடிப்பு ஏற்படணுன்னா அது ஜெயந்தஸ்ரீயின் வார்த்தையாக பல நேரங்களில் இருந்திருக்கின்றது அப்போ உறவுகள் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம் இன்னைக்கு நாம் என்ன பண்ணுறோம் டேக் இட் ஃபார் கிராண்டட் அது கணவன் மனைவி உறவாக இருக்கலாம் அப்பா பிள்ளை உறவாக இருக்கலாம் மாமியார் மருமகள் உறவாக இருக்கலாம் என்ன உறவாக இருந்தாலும் எனக்கு இவங்க பண்ணி தான் ஆகணும் அவங்களுக்கு நான் பண்ண மாட்டேன் அப்படிங்கிற ஒரு டேக் இட் ஃபார் கிராண்ட் ஒரு மனநிலை இருக்கின்றது அதை மாற்றக்கூடிய வல்லமை ஜெயந்த ஸ்ரீயின் குரலில் இருக்கின்றது அனைவருக்கும் வணக்கம் இருபத்தைந்து ஆண்டுகள் அப்படிங்கிறது சாதாரணமான விஷயம் அல்ல அதனால்தான் மீரா மேடம் பார்த்தபோது நான் சொன்னேன் இரண்டு ரெண்டு பூக்களாக தொடுக்க தொடங்கி ஏதோ திருப்பதியில் இருக்கக்கூடிய பெருமாளுக்கு நிலைமாலை சாத்தியதைப் போல அடிக்கும் தலைக்குமாக இருபத்தைந்து ஆண்டுகள் அப்படிங்கிறது மிக மிக பெரிய விஷயம் அதிகபட்ச நன்றி அலட்சியம் வேண்டாமே அப்படிங்கும்பொழுது ஊர் கண்டிப்பாக தான் ஆனால் அங்கே நான் எடுக்கவே இல்லை யாதும் ஊரே என்று அந்த வரியோடு நிறுத்தி இருந்தால் நானும் அத்துமீறி இருக்க மாட்டேன் யாவரும் கேளிர் அப்படின்னு எல்லோரும் உறவினர் அப்படின்னு சொன்னதுனால கணியன் பூங்குண்ணனுக்கு நான் நன்றி கடன்பட்டிருக்கிறேன் அதற்கப்புறம் சங்க இலக்கியத்தில் பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் நற்றினை பகல் நேரத்தில் அந்த பெண்ணை பார்ப்பதற்காக வரக்கூடிய அந்த தலைமகன் அவன் வரும்பொழுது அந்த பெண்ணின் தோழி சொல்கிறான் எந்த இடத்தில் நாம் சந்திக்க வேண்டும் என்று ஒரு குறிப்பிட்ட மரத்தை காட்டும் பொழுது அதற்கு மறுப்பு தெரிவிப்பதாக வருகிறது அது என்ன மறுப்பு அப்படின்னு சொன்னால் பெய் தீம்பாலும் பெய்து இனிய வளர்ப்ப அதாவது அவ்வளவு தீம்பாலாக தரக்கூடிய அந்த பசு தந்த அந்த பாலை பெய்து இனிமையாக வளர்த்திருக்க கூடிய இந்த பெண்ணை காட்டிலும் சிறந்தவள் அவளது தங்கை என்னது இந்த தங்கை அப்படின்னு சொன்னா பக்கத்தில் இருக்கக்கூடிய மரம் இந்த புன்னை மரம் இவளோடே வளர்ந்தது அந்த புன்னை மரத்தின் அடியில் நின்று தனது தலைமகனோடு அவள் சந்தோஷமாக பேசிக்கொண்டிருப்பது தங்கையின் அருகில் நின்று கொண்டு செய்வது போல இருக்கும் அது கூச்சமான ஒன்று கூடாது என்று நற்றினையில் ஒரு பாடல் அப்படியே மெதுவா வந்தேன் அப்படின்னு சொன்னா கண்டிப்பாக பாரதி கிட்ட வந்து நிற்கணும் சாதிகள் இல்லை அடி பாப்பா அப்படின்னு சொல்லி முடிச்சதுக்கப்புறம் எது சாதின்னு சொல்ல வருவார் காக்கை குருவி எங்கள் சாதி நீள் கடலும் மலையும் எங்கள் கூட்டம் அதுவும் கோவை நகரத்துக்குள்ள கொங்குமணில் வந்திங்கன்னா கூட்டம் அப்படின்னா உறவு தான் நாங்கள் வெறும் உறவுன்னு சொல்ல மாட்டோம் உர முறை அப்படின்னு சொல்லுவோம் கூட்டம் நீள் கடலும் மலையும் எங்கள் கூட்டம் நோக்கும் திசையெல்லாம் நாமன்றி வேறில்லை நோக்க நோக்க களியாட்டம் அப்போ எல்லைகளை எங்கே வைக்கிறோம் உறவு இதை அலட்சியப்படுத்தாதே என்றால் ஏதோ உடன் பிறந்த உறவா இல்லை நமது பந்தமான உறவா நட்பினால் வரக்கூடிய உறவா அல்லது ஒரு பேருந்தில் பயணிக்கும் போது உடன் வரக்கூடிய அந்த நபர்களோடு பரிமாறிக்கொள்கிறோமே அந்த உறவா இல்லை இந்த நாட்டில் அப்படி ஒரு உறவு பார்த்ததே இல்லை உறவுக்கு எல்லைகளே கிடையாத ஒரு நாடு இது அப்படி பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் பக்கத்தில் இருக்கக்கூடிய புல்லும் நெல்லும் மரமும் அங்கே இருக்கக்கூடிய மலையும் அத்தனையும் அத்தனையும் நம்மால் அலட்சியப்படுத்தப்படக்கூடாத உறவு என்ற பெரும் வட்டத்திற்குள் வரும் அப்படி தான் நான் பார்க்குறேன் உளவியல் சார்ந்து தான் பார்க்குறேன் இப்போ உறவு அப்படிங்கிற வட்டத்துக்குள்ளே உடன்பிறப்போ மாமனார் மாமியாரோ அப்பா அம்மாவோ இவை எதுவுமே அல்ல இவை எல்லாவற்றையும் தாண்டி வருவது மிக அழகாக டாக்டர் பாலா அவர்கள் சொன்னார்கள் தோல் மிகவும் முக்கியமானது எலும்பு மிகவும் முக்கியமானவது ஆனால் ஆனால் உணர்வு பூர்வமாக பார்க்கும் பொழுது ஒரு அம்மா தன் குழந்தைகிட்ட கேட்பா உடலில் எது முக்கியமானது அப்படின்னு குழந்தைக்கு அப்போ தான் தெரிஞ்சிருக்கும் ஆ கண் மிகவும் முக்கியமானது சிரித்து கொண்டே விட்டு விடுவாள் இன்னும் ரெண்டு வயது போகும் உடலில் எது முக்கியமானது அப்போதான் அந்த குழந்தை படிச்சிருப்பான் என்ன இதையும் மிகவும் முக்கியமானது அம்மா இதையும் முக்கியமானது அம்மா சிரித்துக்கொண்டே அறிவாளி ஆகிவிட்டாய் ஒவ்வொன்றா ஒவ்வொன்றா சொல்லி சொல்லி பதினெட்டு வயது அந்த குழந்தைக்கு பொழுது அவனோடு இருந்து ஆடி பாடி இந்த அடிப்பானையிலிருந்து சொரை எடுத்து கொடுக்கக்கூடிய பாட்டியாக இல்லாமல் தாத்தாவாக இருந்த அந்த நபர் அப்பாவின் அப்பா இறந்து போகிறார் வீடு மிகப்பெரிய அமைதிக்குள்ளே இருக்கு இதுவரை அப்பா அழுத அந்த பையன் பார்த்ததே இல்லை பார்க்கிறான் அவனுக்கு பதினெட்டு வயசு அப்பா குலுங்கி குலுங்கி அழுறாரு அழுது கொண்டே எல்லாரும் சொல்றாங்க இல்லை அடுத்த வேலையை பாருங்க அப்படின்னு சொல்லும்பொழுது அப்பா எழுந்து நின்று தடுமாறக்கூடிய கால்கள் சுவரை பிடித்து கொண்டு பொழுது இவனுடைய அம்மா நிதானமாக வந்து தனது கணவனது தலையை பிடித்து தன் தோளில் வைத்துக் கொள்கிறாள் முதல் முறையாக அவன் பார்க்கறான் அம்மா அப்படி அப்பாவுக்கு ஆறுதலாக இருக்கக்கூடிய அந்த காட்சியை பார்க்குறான் அன்று இரவு எல்லார் வீடுகளும் எப்படி இருக்குமோ அப்படியே தான் இருக்கிறது குதிந்த தலையை நிமிடாமல் அந்த இளைஞன் சாப்பிட்டு போது அம்மா மெதுவாக கேட்குறாங்க உடலின் மிக முக்கியமான பகுதி அது உயிர் அம்மா அப்படின்னு அவன் சொல்கிறான் அம்மா அவனை தட்டி கொடுத்துட்டே சொல்கிறாங்க இல்லடா மனிதனின் உடலின் மிக முக்கியமான பகுதி தோள்கள் நீ சாய்ந்து கொள்ள ஒரு நான்கு தோள்களை கண்டடை யாராவது சாய்ந்து கொள்ள உனக்கு தோலை கொடுக்க முடியுமான்றான் இதுதான் உறவனுடைய மிகப்பெரிய ஆழமான ஒரு விஷயம் இந்த அலட்சியம் ஒரு ஆற்கொல்லி எத்தனை பேருக்கு தெரியும்னு எனக்கு தெரியல வீடுகளில் முற்றங்களும் திண்ணைகளும் காணாமல் போனபோது குருவிகள் காணாமல் போனது யாராவது யோசித்து பார்த்துருப்போமா நயமான குருணை நீக்கப்பட்ட கல் நீக்கப்பட்ட திடமான உணவு அப்படின்னு சொல்லி அரிசியும் பதார்த்தங்களையும் கொண்டு வந்து வைக்கும்பொழுது நம்ம என்ன பண்ணினோம் தெரியுமா குருவிகளெல்லாம் ஒழித்து கட்டிட்டோம் குருவிக்கு எங்கேயும் போய் வாழ முடியாது மனிதன் வாழக்கூடிய இடத்துல மட்டும்தான் அதனால் கூடு கட்ட முடியும் அந்த கூட்டுக்குள்ளே தான் பொறித்து வரக்கூடிய குஞ்சுகள் கிட்ட அது ஒவ்வொன்றா அடையாளம் காட்டும் இதுதான் இந்த வீட்டில் பெரியவர் இதுதான் அடுத்தது இதுதான் அடுத்தது இதுதான் அடுத்தது நம்ம ஒரு நாள் அது பார்த்ததே இல்லை அதே மாதிரி முதியவர்களை ஒழித்தவுடன் குழந்தைகளும் காணாமல் போய்விட்டார்கள் இந்த குழந்தைகள் எப்படி காணாமல் போய்விட்டார்கள் வீட்டில் இருக்கும்போதெல்லாம் அவங்களும் குழந்தைகள் இல்லையா என்ன ஆமா எல்லாரும் குழந்தைகள் தான் ஆனால் அவர்கள் வளர்ப்பு பிராணிகள் அந்த வளர்ப்பு பிராணிகள் யாராவது வந்து நிற்கும் பொழுது ஒரு நர்சரி ரைம் பாடு அப்படின்னா பாடணும் இதை சொல்லுனால் இதை சொல்லணும் நில்லுனா நிற்கணும் ஓடுனா ஓடணும் இப்போ வாங்கிய பதக்கத்தை கொண்டு வந்து காட்டணும் நேற்று வாங்கிய கோப்பையை கொண்டு வந்து காட்டணும் ஆஹா சபாஷ் அப்படின்னு சொல்லி அவையத்து இருக்க செய்த தாய்க்கும் தந்தைக்கும் அவ்வளோ பெரிய சந்தோஷம் ஆனால் அந்த அவையத்து இருக்கக்கூடிய அந்த குழந்தையை பெற்ற தாயும் தகப்பனும் தாத்தா பாட்டிக்கிட்ட குழந்தையை விட்டிங்கன்னா போதும் அதுவே பல விஷயங்களை மாற்றி கொடுத்து விடும் ஒரு நாள் நம்ம சொன்னதில்லை இந்த புத்தகங்கள் தேவையில்லை பயிற்சி வாழ்த்துகள் தேவையில்லை தாத்தா பாட்டியிடனும் அருகில் விட்டால் போதும் குழந்தை அமோகமாக வளரும் என்று சொல்லித்தர யாரும் இல்லை சொல்லிக் கொடுத்தாலும் கேட்பதற்கு நாம் தயாராகவும் இல்லை தான் சொன்ன அலட்சியம் என்பதை போன்ற ஒரு ஆட்கொல்லி கிடையாது இந்த அலட்சியத்தை மரங்களிடம் காமிச்சோம் மிக அழகாக சொல்வது உண்டு எனது நுரையீரலின் பாதி அங்கே இருக்கக்கூடிய மரத்தில் தொங்குகிறது வீதி சமைப்போம் என்று எடுத்த அடுத்த நிமிஷம் எப்படி வீதி சமைக்கிறோம் இரண்டு பக்கம் இருக்கக்கூடிய மரங்களை எல்லாம் வெட்டி சாய்த்து வீதி சமைப்போம் மரங்கள் அல்ல அவை மனங்கள்னு என்னைக்காவது யோசிச்சிருக்கோமா புதியதாக இப்பொழுது ஆராய்ச்சிகள் கொண்டு வருது என்ன செடிகளை பக்கத்தில் பக்கத்தில் வைத்து கொள்ளும் பொழுது அவை பேசும் அப்படின்னு இந்த ஆராய்ச்சி தேவையே இல்லையே ஒரு பீர்க்கங்குடியை நடுவதற்காக அந்த விதையை ஊன்றும் பொழுதே புத்திசாலியான ஒரு விவசாயி பக்கத்தில் ஒரு கோலையும் ஊன்றுவான் அவனுக்கு நன்றாக தெரியும் முளைத்து மூன்று இலை வரும்பொழுதே பற்றி படர்வதற்கான ஒரு கொம்பை தேடிக்கொண்டு போகும் அளவிற்கு அதற்கு அறிவு உண்டு கோவை வெட்டிங் அண்ட் பியாண்ட் நிகழ்ச்சியில் நடைபெற்ற சிறப்பு பேச்சரங்கம் அலட்சியம் வேண்டாமே உறவில் டாக்டர் உ பாலகிருஷ்ணன் நம்ம இங்கே சொல்லுவோம் கிணறு தோன்றது அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா கேரளத்தில் கிணறு குழிக்கிறது அப்படின்னு சொல்லுவாங்க ஆழ்துளை கிணறையே சொல்லலை அகலமாக சாட்டமாக பார்க்க பார்க்க கண்ணுக்கு நிறைவாக இருக்கக்கூடிய மிகப்பெரிய பிரம்மாண்டமான கிணறுகள் இந்த கிணறுனுடைய அடியில் இருக்கக்கூடிய அந்த ஊற்று அந்த தண்ணீர் இருக்கு இல்லையா அது அடியில் கசிஞ்சு வர தண்ணீர் மட்டுமே அல்ல பக்க சுவர்களிலிருந்து தண்ணீர் கசிஞ்சு கொண்டே இருக்கும் அதற்கு என்ன பெயர் தெரியுமா உறவா அப்படின்னு சொல்லுவாங்க அதாவது மனிதன் வாழ்க்கையில் இன்னும் வளங்கள் பெருக பெருக வேண்டுமென்றால் ஊற்றுக்கண் ஊற்றுக்கண் பெருகி பெருகி இன்னும் பெருக்க எடுக்க வேண்டும் என்றால் அடியிலிருந்து வருவது மட்டும் போதாது பக்க சுவர்களில் இருந்து நீர் கசிந்து கொண்டே இருக்க வேண்டும் அப்படின்னு சொல்லும் பொழுது மறுபடியும் டாக்டர் உங்ககிட்ட சொல்கிறேன் பக்கத்து வீடு பெரிய விஷயம்னு சொல்கிறீங்க இல்லையா கேர் ஆஃப் ஃபாதர் கேர் ஆஃப் மதர் கேர் ஆஃப் ஹஸ்பண்ட் கேர் ஆஃப் ஒய்ஃப் இது எதையுமே நான் சொல்லலை கேர் ஆஃப் நெய்பர்ஹுட் ஆனால் இதை நாம் எப்படி புதுப்பிச்சுக்கணும் அப்படின்னு நம்ம சொல்லி காட்டாமல் விட்டுட்டோம் பெருவெள்ளம் வரும்பொழுது எல்லோரும் பெருமூச்சு தான் நமக்கு கூட வரும் மிக அழகாக மருத்துவரை உணவை பற்றி சொல்லும் பொழுது சொன்னார் ஒரு பேர குழந்தையோ பேத்தியோ பல் தேய்க்கும் பொழுது பக்கத்தில் ஒரு பாட்டியோ தாத்தாவோ நின்றால் பைப்பை திறந்து விட்டு ஒத்தத்தை பல்லாக தேய்த்து கொண்டு நிற்கக்கூடிய குழந்தையை அடுத்த நிமிடம் கட்டுப்படுத்தி சொல்வார்கள் தண்ணீரை வீணடிக்காதே என்று தண்ணீரை வீணடிக்காதே என்று சொல்லித்தராத சமுதாயம் தண்ணீருக்காகவோ தண்ணீரினாலோ அல்லல் படும் ஏன்னா அக்கறை எடுக்கல மன்னர்களை பற்றி படிக்கும்போது என்ன படிப்போம் புத்தகத்தில் நீங்களும் நானும் மன்னன் பெயர் மாறுமே தவிர செய்த சில வேலைகள் மாற்றமே இருக்காது குளங்கள் வெட்டினான் ஏரிகளை தூர்வாரினான் எல்லாவற்றையும் செப்பனிட்டான் சாலைகள் அமைத்தான் மீண்டும் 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 சாவடிகள் சமைத்தான் இதை பற்றியே பேசிக்கொடு ஆமாம் இதுதானே வேண்டும் பெருமழையாக ஆகாயமே பொத்துக்கொண்டு கொட்டினாலும் தூர்வாரப்படாமல் இருக்குமே ஆனால் குளங்களாலும் பயனில்லை ஏரிகளாலும் பயனில்லை மனங்கள் தூர்வாரப்படாமல் இருக்குமே ஆனால் எப்படிப்பட்ட பேச்சாற்றலுடைய நபர் வந்து பேசினாலும் பயனில்லை அப்போ இந்த உறவு அப்படிங்கிறது எவ்வளவு நுணுக்கமான ஒரு விஷயமாக மாறிப்போகுது இது ஆண்டவனுக்கும் எனக்கும் உள்ள உறவாக இருந்தாலும் சரி ஆசிரியருக்கும் மாணவனுக்கும் இருக்கக்கூடிய உறவாக இருந்தாலும் சரி தகப்பனுக்கும் தாய்க்கும் இருக்கும் உறவாக இருந்தாலும் சரி உறவு என்று எது வந்து விட்டாலும் நச் ஆணியாக நிற்கக்கூடியது நங்கூரமாக நிற்கக்கூடியது அவரவர்களுக்கு அவரவர்களோடு இருக்கக்கூடிய உறவு பொறுப்பு துறப்பு சமுதாயம் டிஸ்கிளைமர் சொசைட்டி எமக்கு அடுத்த தலைமுறைக்கு வரக்கூடிய எல்லா துன்பங்களை பற்றியும் எங்களுக்கு அக்கறை கிடையாது பொறுப்பு துறப்பு சமுதாயம் வி பிகம் பிகம் அ சொசைட்டி சொசைட்டி மேபி ஷுட் ரீக்ளைமர் இந்த உறவு அப்படின்னு சொல்லக்கூடியது தெரிந்தவர்கள் தெரியாதவர்கள் அத்தனை பேரையும் பின்னி பிணைக்கக்கூடிய ஒன்று அதில் அலட்சியம் வேண்டாமே என்பது உண்மையாக இருக்குமே ஆனால் நான் சொல்ல வேண்டிய ஒரு செய்தி கூட மிச்சம் இருக்கிறது கன்வல்ஜித் சிங் அவரை பற்றி கேள்விப்பட்டிருக்கலாம் உங்களுக்கு கூட அது வந்திருக்கலாம் எத்தனை பேர் இந்த உறவோடு அதை பொருத்தி பார்ப்பீர்கள் என்று தெரியாது அவர் சொல்லும்போது சொல்றார் இரண்டு முறை தொலைக்காட்சியில் நான் இறந்துவிட்டதாக வந்த செய்தியை காணக்கூடிய துன்பத்தில் என் மனைவி இருந்தாள் அப்படின்னு சொல்கிறார் இரண்டு முறை முதல் முறை மேஜராக இருக்கும்பொழுது மேஜர் கன்வல்ஜித் சிங் இறந்து விட்டதாக செய்தி வந்தாகிவிட்டது அப்பொழுது எட்டு மாத கர்ப்பிணியாக இருக்கக்கூடிய பெண்மணி என்ன செய்வது என்று தெரியாது தன்னந்தனியாக உட்கார்ந்து தேம்பி அழுகிறார் அதே சமயம் அடுத்த நாள் காலையில் தினசரி வந்து வீட்டு வாசலில் விழுந்திருக்கும் அந்த நியூஸ் பேப்பர் அதை எடுப்பதற்காக போய் அவசர அவசரமாக எடுத்து மறைத்து வைக்கிறார் என்ன காரணம் என்றால் தந்தையும் தாயும் இதை பார்த்துவிடக்கூடாது என்பதற்காக அவசரமாக மறைத்து வைக்கக்கூடிய அந்த பெண்மணி இல்லை இந்த செய்தி பொய்யானது தவறானது என்று மீண்டும் கணவன் திரும்பி வருகிறார் காஷ்மீரில் நடக்கக்கூடிய யுத்தம் மீண்டும் வருகிறது கன்வல்ஜித் சிங் டெட் அப்படின்னு வருது இப்போ இவங்களுக்கு எட்டு வயதில் ஒரு குழந்தை இருக்கு மூன்று வயதில் ஒரு குழந்தை இருக்கு தன்னந்தனியாக உட்காந்து தேம்பி தேம்பி அழுது கொண்டு அடுத்த நாள் காலையில் என்ன பண்றாங்க அப்படின்னு சொன்னா தலையெல்லாம் சரி செய்து கொண்டு உடலையெல்லாம் சரியாக செய்து கொண்டு அவர் கண்டிப்பாக இருக்கக்கூடிய அந்த அடுக்குமாடி குடியிருப்பு அல்லது இந்த குவார்ட்டர்ஸ் மிலிட்டரி குவார்ட்டர்ஸ் கண்டிப்பாக எல்லாரும் வந்து பார்ப்பாங்க செய்தி கிடைத்த எல்லா பெண்களும் ஓடி வருவார்கள் அவர் மனதில் தோன்றிய ஒன்றே ஒன்றுதான் ஐ சுட் நெவர் பி அட்டர்ட் உமன் பிகாஸ் ஐ எம் வைஃப் ஆஃப் அன் ஆஃபீஸர் இன் கமாண்ட் எந்த காரணம் கொண்டும் நொறுங்கி விழுந்த பெண்ணாக என்னை யாரும் பார்க்க கூடாது நொறுங்கி விழுந்த பெண்ணாக என்னை பார்க்கும் பொழுது அந்த மற்ற பெண்களுக்கும் அது தொற்றிக்கொள்ளும் அந்த பலவீனம் அவர்களையும் தொற்றிக்கொள்ளும் என்று அடுத்த நாள் காலையில் காத்திருக்கிறார்கள் மறுபடியும் செய்தி தவறான செய்தி என்று வரும்பொழுது அந்த மிக அழகாக அந்த பேட்டி எடுத்த பெண்மணி கேட்கிறார் இது மிக ரொம்ப வேதனை தரக்கூடிய விஷயம் உங்கள் மனைவி என்ன செய்தார்கள் நீங்கள் உயிரோடு திரும்பி வந்த பின்பு அவர் ரொம்ப அழகாக சொல்றாரு நான் என் மனைவியிடம் கேட்டேன் எல்லாரும் மிக தைரியமானவர்கள் ராணுவ வீரர்கள் என்று சொல்வார்கள் அல்லவா நான் சொல்கிறேன் அப்பான் திஸ் பிளானெட் த மோஸ்ட் கரேஜியஸ் பீப்புள் ஆர் சோல்ஜர்ஸ் அவளிடம் கேட்டேன் இப்பொழுது நான் வந்துவிட்டது உனக்கு சந்தோஷம் தானே அந்த பெண்மணி அவருடைய மனைவி சொன்னால் ஐயோ இல்லை நீங்கள் வந்தது சந்தோஷம் ஆனால் அன்னைக்கு ராத்திரி நான் உட்காந்து அழுதேன் இல்லையா அது இல்லைன்னு சொல்லிட்டேன் அப்படின்னா அது பொய்யா போகும் என்ன காரணம் நீங்கள் திரும்பி வந்தாச்சு ஆனால் உங்கள் பேருடைய யாருடைய கணவனோ யாருடைய மகனோ யாருடைய தகப்பனோ இல்லை என்பது சத்தியம் தானே அவர்களுக்காக நான் அழுததாக அதை எடுத்துக்கொள்கிறேன் அப்படின்னு சொன்னான் இது உறவு எப்போது வாழ்க்கையில் பொறையேறும்போது திரும்பி பாருங்க பொறையேறுதுப்பா என்ன காரணம்னு தெரியலன்னு நினச்சி பாருங்கள் விட்டுட்டு வந்த ஊராக இருக்கலாம் விட்டுட்டு வந்த உறவாக இருக்கலாம் அடுத்த வீட்டு அக்காவாக இருக்கலாம் எடுத்த வீட்டு அத்தையாக இருக்கலாம் தோல் கொடுத்து தூக்கி நின்ற மாமனாக இருக்கலாம் யாரோ ஒரு நபர் எங்கேயோ நின்று கொண்டு உங்களை நினைத்து கொண்டிருக்கிறார்கள் பொறையேறும்போது திரும்பி பார்த்தா உலகம் தெரியும் ஊர் தெரியும் மக்கள் எல்லோரும் தெரிவார்கள் ஜெயகாந்தன் ரொம்ப அழகாகவும் செய்யாது விஸ்வரூபம் என்பது காட்டப்படுவதல்ல காணப்படுவது அப்படின்னு சொல்வார் அதே தான் சொல்வார் உறவு என்பது காணப்படுவது காட்டப்படுவதல்ல நீங்கள் தேடினால் கண்டிப்பாக விஸ்வரூப தரிசனங்கள் வீட்டு வாசலில் காத்து நிற்கின்றன நன்றி வணக்கம் இந்த பிரபஞ்சமே நமக்கு உறவு என்பதை எத்தனையோ சங்க இலக்கியங்களும் இலக்கணங்களும் இலக்கியங்களும் போதித்ததை இருபது நிமிடத்தில் போதித்த ஜெயந்த ஸ்ரீ பாலகிருஷ்ணன் அவர்களுக்கு கல்யாண மாலை சார்பில் மனப்பூர்வமான வாழ்த்துக்களையும் நன்றியையும் கரவொளியோடு தெரிவித்துக் கொள்கின்றேன் ஒளி அடங்கியதும் தூக்கம் ஒளி வந்ததும் விழிப்பு இப்படித்தான் மனிதன் பத்து லட்ச ஆண்டுகளாக வாழ்ந்து கொண்டிருக்கிறார் நூறு வருஷத்துக்கு முன்னாடி என்னைக்கு கரண்டை கண்டுபிடிச்சோமோ அதைவிட முக்கியமாக என்றைக்கு இது கண்டுபிடிக்கப்பட்டதோ தூங்குவதா தூங்கக்கூடாதா உங்கள் வீட்டு மருந்துக்கு மிகச் சிறப்பான இல்வாழ்க்கை துணை அமைய பதிவு செய்து கொள்ளுங்கள் கல்யாண மாலை இப்படி இருக்கணும் ஆச்சி மாதிரி இருக்கணும்